இல்லா அலல் ஸாலிமீன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் உதவியால் தொடர்ச்சியாக வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அசர் தொழுகையை தொடர்ந்து பெண்களுக்கான மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியை ரத்மல்யாய அல் ஹசனா ஜும்மா மஸ்ஜிதிலே தொடராக நாங்கள் நடத்தி வந்தோம். அந்த தொடர் பயானை நாடறிய செய்ய வேண்டும், உலகறிய செய்ய வேண்டும் என்ற நன்னோக்கத்தோடு இதனை நாங்கள் எவ்வாறு மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பது என்று சிந்திக்கின்ற பொழுது எமக்கு ஒரு யோசனை வந்தது. எம்டிஎம் டெலிகாஸ்டினூடாக இதனை நாங்கள் மக்கள் மன்றத்தில் நாடறிய உலகறிய செய்யலாம் என்ற யோசனைக்கு ஏற்ப அவர்களோடு அணுகி வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நாங்கள் அசர் தொழுகையை தொடர்ந்து மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி நடாத்தி வருகிறோம். இதனை மக்களெல்லாம் இருக்கிறார்கள். இன்னும் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் எம்டிஎம் லைவ் டெலிகாஸ்டினூடாக கேட்கிறோம். இதனை நாங்கள் மக்களை இன்னும் உற்சாகப்படுத்த வேண்டும், இன்னும் நாங்கள் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். என்ன செய்யலாம்? இதற்காக ஒரு போட்டி நிகழ்ச்சியை வைத்தால் அந்த போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதனூடாக கேள்விகளை கேட்டோம். அதிகமானவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அறுபத்தி ஒன்பதுகளாக எம்டிஎம் லைவ் டெலிகாஸ்டிலே நீங்கள் சேர்க்கப்படுகிறீர்கள். அத்தோடு இந்த மார்க்க விடயத்திலே இந்த M T M live telecast குர்ஆன் சுன்னா அடிப்படையில் மக்கள் மன்றத்தில் உள்ளத்திலே ஒரு பதிந்த ஒரு ஹசனா ஜும்மா மஸ்ஜிதிலே நடாத்தி வருகிறோம். அந்த அடிப்படையில் எதிர்வரக்கூடிய காலங்களில் நான்கு போட்டியாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இன்றைய தினம் மூன்று நாடளாவிய ரீதியில் மூன்று போட்டியாளர்களும் அல் ஹசனா ஜும்மா மஸ்ஜிதிலே ஒரு போட்டியாளர்களும் இன்ஷா அல்லாஹ் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள் என்பதனையும் உங்களுக்கு அறிவித்து தருவதோடு போட்டியை வெற்றியால் தேர்வு செய்ய இருக்கிறோம். அந்த அடிப்படையிலேயே உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலை அறிவிக்க வேண்டும். அதாவது போட்டியாளர்கள் தொடர் இலக்கத்திலே இலக்கம் நான்கு தவிர்க்கப்பட்டிருக்கிறது, இலக்கம் நான்கு விடுபட்டிருக்கிறது. அந்த இந்த இதிலும் தேர்வு செய்யக்கூடிய இலக்கத்திலும் அந்த நான்கை நாங்கள் நீக்க அல்லாஹ் இப்பொழுது போட்டியாளர்கள் தேர்வு செய்ய இருக்கிறார்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள்.
இதோ அனைத்து இலக்கங்களும் இந்த இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக ஒரு போட்டியாளரை நாங்கள் அழை தேர்வு செய்வதற்காக வேண்டி இந்த M T M Live Telecast எம்மோடு பணியாற்றக்கூடிய சகோதரர் நிஸ்ரான் ஹாஃபில் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். முதலாவது போட்டியாளர்களை தேர்வு செய்வதற்காக வேண்டி கிட்டவான் அங்காளவன் அங்காளவன் முதலாவது போட்டியாளர் தேர்வு செய்யப்படுகிறார். ஆம், முதல் போட்டியாளர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது தென்மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரி, இலக்கம் அறுபத்தி நாலு என்ற இலக்கத்திற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். வெலிகமையைச் சேர்ந்த ஒரு சகோதரி அறுபத்தி நாலு எம்எஃப் ஹிமா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவருடைய முயற்சிக்கு பூரண கூலியை கொடுக்க வேண்டும், மார்க்க அறிவை கொடுக்க வேண்டும். அந்த மார்க்கத்தோடு அந்த சகோதரி பயணிக்க வேண்டும், சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற பிரார்த்திக்கிறோம். முதலாவது போட்டியாளராக இலக்கம் அறுபத்தி நாலு எம்எஃப் ஹிமா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக இரண்டாவது போட்டியாளர் தே தேர்வு செய்வதற்காக வேண்டி இரண்டாவது போட்டியாளர் தேர்வு செய்யப்பட இருக்கிறார். அதனை நாங்கள் அல் ஹசனா ஜும்மா மஸ்ஜிதின் உபதலைவராக கடமையாற்றுகின்ற போட்டியாளர் இரண்டாவது போட்டியாளரை தேர்வு செய்வதற்காக வேண்டி உபதல தலைவராக கடமையாற்றுகின்ற ரஷீத் நானா அவர்கள் இரண்டாவது போட்டியாளரை தேர்வு செய்கிறார். ரைட், இசாக்குமுல்லா ஹைர் ஹைருல் ஜஸா. தற்பொழுது இரண்டாவது போட்டியாளரும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆம், இரண்டாவது போட்டியாளர் பொலனறுவையைச் சேர்ந்த இலக்கம் அறுபத்தி ரெண்டு பொலனறுவையைச் சேர்ந்த கலீல் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாவது போட்டியாளராக இலக்கம் அறுபத்தி ரெண்டு கலீல் பொலனறுவை சேர்ந்த சகோதரர் இரண்டாவது போட்டியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்பதனை மக்களுக்கு அறிய தருகின்றோம்.
தற்பொழுது அடுத்ததாக மூன்றாவது போட்டியாளர் தற்பொழுது தேர்வு செய்யப்பட இருக்கிறார். இவர்களுக்காக வேண்டி மூன்றாவது போட்டியாளர் முப்பத்தி நான்கு, இலக்கம் முப்பத்தி நான்கு ஐ சனியா கஹட்டோவிட்ட, இலக்கம் முப்பத்தி நாலு ஐ சனியா கஹட்டோவிட்டையைச் சேர்ந்த ஒரு சகோதரி மூன்றாம் இடத்தை பெற்று கொண்டிருக்கிறார் என்பதனை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலா அடுத்ததாக இலக்கம் முப்பத்தி நான்கு ஐ சனியா கஹட்டோவிட்ட போன்ற மூன்று போட்டியாளர்கள் இந்த நேரத்திலே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய பரிசை நாங்கள் அதிக வேகமாக அனுப்பி வைப்போம் என்பதனை உங்களுக்கு அறிய தருவதனூடாக நீங்கள் என்ன செய்யலாம், நேரடியாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான எங்களுடைய குடும்ப விடயங்கள், எங்களுடைய வியாபார விடயங்கள், எங்களுடைய பிள்ளை விடயங்கள், இப்படி பலதரப்பட்ட தலைப்புகளோடு எங்களுடைய M T M live telecast மார்க்கத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பதிலே மிக மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற போட்டி நிகழ்ச்சிகள் நடாத்தப்படுவதற்கான காரணம் நீங்கள் இன்னும் ஊக்குவிக்கப்பட வேண்டும், மார்க்கத்தை நீங்கள் படிக்க வேண்டும், அறிய வேண்டும் என்ற நன்னோக்கத்தோடு தான் இந்த விடயம் தேர்வு இந்த விடயம் மக்கள் மன்றத்தில். அஸ்ஸலாமு அலைக்கும். ஓ பெஸ்ட்டுக்கா இந்த முறை பெஸ்ட்டுக்கா? ஆ right okay. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய போட்டியிலே முதலாவது போட்டியாளருக்கு அயன் பாக்ஸ் கொடுப்பதற்கு அல்ஹம்துலில்லாஹ் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இரண்டாவது மூன்றாவது போட்டியாளர்களுக்கும் நாடறிந்த பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், மார்க்க அறிஞர்கள் எழுதிய புத்தகங்கள் அவர்களுக்கு அனுப்பி வைக்க இருக்கிறது. இப்படி பலதரப்பட்ட முக்கியமான மக்களுக்கு தேவையான விடயங்களை அவர்கள் இந்த போட்டியினூடாக வெற்றி பெற இருக்கிறார்கள் என்ற செய்திகளையும் உங்களுக்கு சொல்லி இன்ஷா அல்லாஹ் இந்த போட்டியாளர்கள் மூன்று பேர் வெற்றி பெற்று இருக்கிறார்கள் என்பதனை கருத்தில் கொண்டு ஏனையவர்கள் வெற்றி பெறவில்லை என்பது அர்த்தமல்ல. அவர்கள் நீங்களும் முயற்சித்திருக்கிறீர்கள். துரதிர்ஷ்டவசமாக இந்த மூன்று பேரைத்தான் எங்களால் தேர்வு செய்ய முடியும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் உங்களுக்கும் அல்லாஹு தாலா இது போன்ற சந்தர்ப்பத்தை கண்டிப்பாக தருவான். இன்னும் நீங்கள் மேலதிகமாக மார்க்கத்தை படிக்க வேண்டும், தொடர வேண்டும் என்று கூறி எங்களுடைய நேரலையை நாங்கள் நிறைவு செய்கிறோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.